Tube Tamil வணக்கம். ஈரானில் கை வைத்தது தவறான செயல். சர்வதேச நிபுணர்கள் பலருடைய கருத்துக்கள். முதலாவது, ஈரான் என்பது காசாவை போல ஒரு சிறிய நிலப்பரப்பு அல்ல, அது ஒரு மிக பிரமாண்டமான தேசம். ஈரானினுடைய ஒரு பக்கத்தில் ஆப்கானிஸ்தானும் இன்னொரு பக்கத்தில் ஈராக்கும் இருக்கின்றது. ஈராக் என்பது ஈரானினுடைய அதே சியா முஸ்லிம் பிரிவை சேர்ந்த நாடு. இரண்டு நாடுகளும் இரட்டை காவியங்கள் போல ஒட்டி இருக்கின்ற நாடுகள். அடுத்தபடியாக ஆப்கானிஸ்தான் அமெரிக்காவுடன் போர் புரிந்து அமெரிக்கர்களை தோற்கடித்து தலபான்கள் அதிகார கட்டிலில் இருக்கின்ற ஒரு நாடு. அதற்கு அருகில் பலுச்சிஸ்தான், கூடவே பாகிஸ்தான் என்று ஒரு நீண்ட வரிசையாக இஸ்லாமிய நாடுகளினுடைய தொடர்பு வருகின்றது. இந்த நாடுகளுடன் ஒப்பிட்டால் இஸ்ரேல் என்பது தன்னளவில் சிறிய நாடாக போய்விடுகின்றது. ஆகவே ஈரானில் இறங்கி ஒரு போரை நடத்த முடியாது. ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் தரைப்படையை இறக்கியே வெல்ல முடியாமல் போன ஒரு சூழ்நிலை இருந்தது. உதாரணமாக ஈராக்கில் கூட அணுகுண்டும் பேரழிவு ஆயுதங்களும் இருக்கின்றது, அதை எடுப்பதற்காக செல்லுகின்றோம் என்று புறப்பட்ட அமெரிக்கா இன்று வரை அதை எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த இரண்டு இடங்களிலும் அமெரிக்கா மட்டுமல்ல, சோவியத் ரஷ்யா ஆப்கானிஸ்தானில் போரை நடத்தி தோல்வியில் சென்றது வரலாறாக இருக்கின்றது. இந்த கசப்பான வரலாறுகளை வைத்து அதை சரியான முறையில் மீளாய்வு செய்யாமல் ஈரானில் இப்படி கை வைத்திருப்பதானது எதிர்காலத்திற்கு நல்லதாக அமையாது. ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு வெற்றி போலவும் இப்பொழுது ஈரானினுடைய தலைநகர் எரிந்து கொண்டிருக்கின்றது, ஈரானில் இருந்து மக்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் என்றாலும் கூட இதுதான் ஆப்கானிஸ்தானிலும் நடைபெற்றது, இதுதான் ஈராக்கிலும் நடைபெற்றது. ஆனால் போர் நீண்டு செல்ல பொருளாதாரமும் இல்லாமல் ஆட்களின் இழப்பும் ஏற்பட்டு கடைசியில் அந்த போரை கைவிட வேண்டிய சூழல் தான் அமெரிக்க அணிக்கு ஏற்பட்டது. அத்தகைய ஓர் அபாயம் ஈரானிலும் இருக்கின்றது. ஈரான் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து கை வைப்பார்களாக இருந்தால் ஈரானுக்கு அனுதாபம் தானாகவே கூடி மத்திய கிழக்கு ஈரானுக்கு ஆதரவாக ஒன்று திரண்டுவிடும். அமெரிக்கா இஸ்ரேலுக்காக தருணம் பார்த்திருக்கின்ற மத்திய கிழக்கினுடைய பொறிக்கிடங்கில் இருவரும் மாட்டுப்பட நேரிடும். எனவே இந்த போர் பொருத்தமானது அல்ல என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆப்கானிஸ்தான், ஈராக் இந்த இரண்டு நாடுகளுடனும் ஒப்பிட்டால் ஈரானினுடைய நிலப்பரப்பு இந்த இரண்டு நாடுகளையும் விட ஒன்றரை பங்கு அதிகமாக இருக்கின்றது. பாரத கதையில் வரும் சகுனி, காந்தாரி போன்றவர்கள் இந்த காந்தார தேசம் ஈரான் ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்து வந்தவர்கள்தான். எனவே அவர்கள் சதி வலைகளை பின்னுவதிலும் அரசியல் நாடகங்களை நடத்துவதிலும் அவர்களுக்கு இணையானவர்களை கண்டுபிடிப்பது கடினம் என்றும் கூறுகின்றார்கள். ஈரானை அதிரடியாக தாக்கி இஸ்ரேலினால் வெல்ல முடியாது. எகிப்தின் மீது நடத்திய போரில் ஆறு நாள் போரில் வெற்றி பெற்ற இஸ்ரேல் என்று இன்று வரை பறை தட்டி கொண்டிருக்கின்றார்களே அல்லாமல் காசாவை கூட ஆறு நாட்களில் வெற்றி பெற்றுவிட முடியவில்லை.
ஈரானில் அது போன்ற ஒரு விரைவு வெற்றி சாத்தியமே கிடையாது. பத்து வருடங்களாக இஸ்ரேல் ஈரானை தாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் பத்து வருடங்களும் தொடர்ந்து அடி வாங்கி கொண்டே இருக்கின்றது. பல இடங்களில் குண்டு வெடிப்புகள், ஈரானினுடைய விஞ்ஞானிகள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்தேர்ச்சியாக இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டு கொண்டு வந்தாலும் கூட அதற்கான பதிலடியை சரியான முறையில் கொடுக்காமலே ஈரான் தொடர்ந்து அமைதி காத்து வருகின்றது என்றால் எதற்காக என்று அமெரிக்கா இஸ்ரேல் அணி சிந்தித்திருக்க வேண்டும். ஈரான் சரியான பலத்தை தான் பெறும் வரைதான் காத்திருக்கின்றது. அந்த பலம் வந்துவிடுமாக இருந்தால் ஈரானை அதன் பின்னர் தடுக்க முடியாத அளவிற்கு இஸ்ரேல் மீதான தாக்குதலை அது நடக்கும், அது நடத்தும். இப்பொழுது அதுதான் ஆரம்பித்தும் இருக்கின்றது. இப்போதைய இஸ்ரேலினுடைய தாக்குதல் என்பது முடிவல்ல, அது அடுத்த கட்டத்திற்குள் சென்று விடுமாக இருந்தால் அது நீண்ட கால போர்தான். அவ்வளவு காலத்திற்கு அந்த போரை வைத்திருப்பதற்கு அமெரிக்க பொருளாதாரம் ஒரு காலமும் இடம் கொடுக்காது. உக்ரைனிய போருக்கு கூட பொருளாதாரத்தை செலவழிக்க முடியாமல் மூன்றாண்டு காலத்தில் அமெரிக்கா தலைதறிக்க ஓடி இருக்கின்றது. ஈரானுடனான ஒரு போருக்கு இஸ்ரேலுக்கு பணத்தை அள்ளி கொட்டுவதற்கு அமெரிக்காவினுடைய இன்றைய பொருளாதாரம் உறுதியாக இல்லை. அமெரிக்கா அப்படி கொட்டுமாக இருந்தால் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் உலகத்தின் முதலாவது இடத்தை தாரை வார்த்துவிட்டு ஏழையாக திரும்ப வேண்டிய அவலம் வரும். மேலும் இது காசா அல்ல, உடனடியாக தரைப்படையை இறக்குவதற்கும் ஒரு மணி நேரத்தில் வந்து தாக்குவதற்கும் உரிய இடமல்ல. இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி சென்று தாக்குதலை நடத்த வேண்டும். இந்த இடத்தில் இஸ்ரேல் மூன்று விடயங்களை கூறியிருக்கின்றது. முதலாவதாக நெட்டன்யாகுவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாசி கெனெக்டி கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் இப்பொழுது வகுத்திருக்கின்ற வியூகமானது வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டது. எனவே வெற்றி பெற முடியாத இடத்தில் திடீரென பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் போன்றவர்கள் தரகர்களாக வர இஸ்ரேல் மறுபடியும் முருங்க மரத்தில் வேதாளம் ஏறியது போல ஏறிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால் தான் வெற்றி மட்டும்தான் குறிக்கோள் என்று கூறுகின்றார். எனவே தோல்வியை சந்திக்க அவர்கள் தயாராக இல்லை. தோல்வியை சந்திக்க தயாராக இல்லாத ஓர் அணி களத்தில் வெற்றி பெற முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது, தாம் பாவிப்பது விமானங்களே என்றும் இந்த விமானங்களை வைத்து ஈரானுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை தடுத்து விடலாம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இஸ்ரேலிடம் அதிபார சக்தி மிக்க குண்டுகள் இல்லை. பி டூ என்கின்ற பிரமாண்டமான விமானத்தில் எடுத்து சென்று வீசக்கூடிய அறுபது மீட்டர் ஆழத்திற்கு துளைத்து சென்று தாக்கக்கூடிய அதிபாரமிக்க பங்கர் பூஸ்டர் என்ற குண்டுகள் அமெரிக்காவிடம் மட்டுமே இருக்கின்றது. இஸ்ரேலிடம் அது இல்லை. ஏற்கனவே ஜோ பைடன் காலத்தில் இந்த அதிபார குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்குவதில்லை என்று தடுக்கப்பட்டதும் இங்கு கவனிக்கத்தக்கது. எனவே அமெரிக்கா களமிறங்கி குண்டு வீசினால் மட்டுமே இந்த விவகாரத்தை எட்டி தொடலாம். ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தின் யுரேனியம் செறிவூட்டல் ஆழத்தின் ஆழத்தை தொட முடியும். அங்கும் ஓர் பிரச்சனை இருக்கின்றது. அந்த ஆழத்தின் ஆழத்தை தொட்டு விடுவார்களாக இருந்தால் ஈரான் அணுகுண்டை முழுமையாக உருவாக்குவதற்குரிய எல்லா பொருட்களையும் ஒன்றாக கொண்டு வந்துவிட்டது.
ஆகவே இந்த இடத்தை அமெரிக்கா தாக்குமாக இருந்தால் அணுகுண்டு ஒன்று வெடித்ததை போன்ற ஒரு பக்க விளைவு ஏற்படுவதற்கும் ரேடியோ கதிர்வீச்சு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நேற்றைய டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இப்பகுதியில் தாக்குதல் மட்டும் வெற்றிகரமாக நடைபெற்றுவிட்டால் அணு கதிர்வீச்சு வீச ஆரம்பித்துவிடும், அது அணுகுண்டு வீசியதை போன்ற அபாயம் உடையதாக அமைந்துவிடும். ஜப்பானில் சுனாமி அணுசக்தி நிலையத்தினுடைய ரியாக்டரை உடைத்த பொழுது ஏற்பட்ட கதிர்வீச்சு போல இதிலும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவேதான் இது ஆபத்தான ஒரு விடயம். இந்த இடத்தை தாக்குகின்ற பொழுது அது அணுகுண்டு வீசியதற்கு ஒப்பான பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதனால் தாக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதை உலக ஊடகங்கள் பேசவில்லை. அதேவேளை இஸ்ரேலினுடைய படைத்துறை ஜெனரல் எயல் ஜமீர் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானுக்குள் தாங்கள் நுழைவதற்கான கதவுகள் திறந்து விட்டதாக கூறுகின்றார். நெட்டன்யாகுவை பொறுத்தவரையில் ஈரானிய மக்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அங்கு ஓர் எதேச்சாதிகார மதவாத ஆட்சி நடைபெறுகின்றது. அவர்களிடமிருந்து விடுதலை வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அந்த ரெஜீமை அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் ஈரானிய மக்கள் இதை நம்ப மாட்டார்கள் என்கின்றார்கள் நிபுணர்கள். ஈரானினுடைய முக்கியமான தளபதிகள் அளிக்கப்பட்ட நிலையில் ஈரான் இப்பொழுது பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலை அவர்கள் நம்புவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. அப்படி ஈரானிய மக்கள் நம்பக்கூடிய விதமாக இஸ்ரேல் நடந்ததும் இல்லை. ஈரானில் நடைபெற்ற மக்கள் போராட்ட காலங்களில் மக்களின் பக்கமாக நிற்கின்றோம் என்பதற்கு இஸ்ரேலினுடைய குரல் எதுவும் இருக்கவில்லை. பாலஸ்தீனம் காசாவில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து முற்றாக வெளிநாடுகளுக்கு வெளியேறிவிடுங்கள் என்று கூறுகின்ற ஒரு நிலையில் இருப்பவர்கள் எப்படி ஈரானிய மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியையும் நல்ல சுதந்திரத்தையும் தருவார்கள்? மக்கள் சுதந்திரத்தின் மீது இவர்கள் உண்மை விருப்பமுடையவர்களாக இருந்தால் காசாவில் இப்படி நடந்திருக்க மாட்டார்கள் என்பது ஈரானிய மக்களுக்கு தெரியும். எனவே இஸ்ரேலினுடைய இந்த துரும்பு சீட்டும் பயன் தராத ஒன்றாகவே அமையும். ஈரானில் ஓர் ஆட்சி மாற்றம் அவசியம்தான். ஆனால் அது அமெரிக்கா இஸ்ரேலினுடைய துணையுடன் நடக்குமாக இருந்தால் மறுபடியும் ஈரானிய மன்னர் ஜாவினுடைய காலத்தில் அடிமைகளாக இருந்தது போல புதிய அடிமைகளாக இருக்க வேண்டி வரும் என்பதும் ஈரானியர்கள் அறியாத ரகசியம் அல்ல. இதுவரை காலமும் இஸ்ரேலினுடைய பக்கமும் அமெரிக்காவின் பக்கமுமாக இருந்த வெற்றி காற்று இப்பொழுது திசை திரும்பி ரஷ்யா சீனாவின் பக்கமாக வீசிக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலினால் ஈரானினுடைய மனங்களை வெல்ல முடியாது. அவர்கள் ரஷ்யா சீனா மீது வைத்திருக்கும் அன்பை அமெரிக்கா இஸ்ரேல் மீது வைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானிய மக்கள் அரசனை நம்பி புருஷனை கைவிட மாட்டார்கள் என்பது தெரிந்த உண்மை. மேலும் ஈரானை பொறுத்த வரையில் இஸ்ரேல் என்ற நாட்டையே அது இன்னமும் அங்கீகரிக்கவில்லை. அப்படி ஒரு நாடு இருப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. உலக படத்தில் இருந்து அது அழித்தறியப்பட வேண்டிய நாடு என்பதில் உறுதியாக இருக்கின்றது. அதே போல இஸ்ரேலும் தன்னை இல்லாமல் ஒழிக்கின்ற இஸ்லாமிய குடியரசை தானும் இல்லாமல் ஒழிப்பதே தன்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய குட்டிச்சாத்தானாக அயதுல்லா அலி காமேனியும் ஈரானினுடைய குட்டி சாத்தானாக சியோனிச இஸ்ரேலும் இருப்பதனால் இருவரும் ஒருவரோடு ஒருவர் உறவுபட வாய்ப்புகளும் இல்லை. மேலும் காமேனியினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அபிபா அப்டி கூறுகின்ற பொழுது எதிர்வரும் இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிற்கு உள்ளாக இஸ்ரேல் என்ற நாடே அவுட் கிடையாது என்று குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் என்ற நாடு இல்லாமல் செய்யப்படுவதே மத்திய கிழக்கின் அமைதிக்கு ஒரே ஒரு வழி என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் ஈரானிடம் ஒரு சில அணுகுண்டுகள் இருந்தால் என்ன, இஸ்ரேல் செத்தா போய்விடப் போகின்றது. உலகம் முழுவதும் பத்தாயிரம் அணுகுண்டுகள் இருக்கின்றது. உலக நாடுகள் எல்லாம் செத்தா போய்விட்டன. இதெல்லாம் ஒரு பொய்யான கதை. அணுகுண்டு அல்ல அவர்களுடைய பிரச்சனை, அவர்களுக்கு ஈரான் மீது இருக்கின்ற அச்சம் தான் பிரச்சனை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை தடுக்குமாக இருந்தால் உலகத்தின் பெருந்தொகையான ஆயில் போகின்ற வழி நின்று போய்விடும். அது மாத்திரமல்லாமல் ஈரானினுடைய தாக்குதல்கள் மத்திய கிழக்கினுடைய மேற்கு நாடுகளுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகளினுடைய எண்ணெய் வயல்கள் மீது நடைபெறும். அவைகள் வெடித்து சிதறுகின்ற பொழுது ஆயில் ஏற்றுமதி ஸ்தம்பிதமடையும். உலக பொருளாதாரம் இயங்க முடியாத சூழ்நிலை வரும். அந்த நேரம் யுத்தத்தை நிறுத்தும்படி இஸ்ரேலினுடைய களத்தை உலகம் இறுக பற்றி கொள்ளும். இஸ்ரேலினால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வரும். எனவே ஈரானை வெல்வதற்கு இஸ்ரேலுக்கு எந்த வழியும் கிடையாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதேபோல ஈரானால் இஸ்ரேலை வெல்வதற்கான வழி இருக்குமா என்றால் அதற்கான வழிகளும் இல்லாமல் தான் இருக்கின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் வெற்றி பெறாவிட்டால் இதுவரை இஸ்ரேலுக்காக ஒதுக்கிய பணமெல்லாம் பரிநாசமாக போய்விடும். அந்த பணத்தினால் இஸ்ரேல் அடைந்தது எதுவும் இல்லை. காசாவில் நடத்திய போரும் அதற்கு ஏற்பட்ட செலவும் மிகப்பெரிய செலவாக இருக்கின்றது. எனவே இத்தகைய செலவுகள் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீராகவே மாறிவிடும் என்றும் ஈரான் தரப்பு கூறுகின்றது. எனவேதான் இஸ்ரேலை வைத்து அமெரிக்கா ஒரு நூல் பிடித்து பார்த்திருக்கின்றது, ஈரானை ஆட வைக்கலாமா என்றும் ஈரான் பேச்சுவார்த்தை மேசைக்கு வருவதற்காகவும் இந்த நாடகத்தை ஆடியிருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஈரான் இஸ்ரேல் போரை நிறுத்தி அணுகுண்டு உருவாக்கத்தை தடுத்து பேச்சுவார்த்தை மூலமாக ஈரானை மடக்குவதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் போர் புரிந்தபடியே அணுகுண்டை உருவாக்கி விடுவதுதான் ஈரானுக்கு சிறந்த வழி என்பதனால் ஈரானுடைய தாக்குதல்கள் வேகமாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். எனவே இந்த விவகாரத்தில் யாருடைய மூளை சிறப்பாக வேலை செய்ய போகின்றது என்பது அவசியம். துரியோதனனுடன் இருந்த சகுனி துரியோதனனை அழிப்பதற்கான வேலையை துரியோதனனுடன் இருந்தே செய்து முடித்தான் என்பது போல ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் அமெரிக்காவுடனும் இருந்தபடியே அவர்கள் மூவரையுமே எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்குள் தள்ளி தன்னுடைய காரியத்தை முடித்து அணுகுண்டை வெளியே எடுப்பதற்கே முயற்சி எடுக்கும். இதுவே ஈரானினுடைய வழியாகவும் இருக்கும். இவ்வாறு நிபுணர்களினுடைய கருத்துக்கள் படிமுறையாக இருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா போர்க்களம் இறங்கினால் மிக பெரிய ஆபத்தாக அது மாறும் என்ற நிலையில் அமெரிக்கா தந்திரமாக நான் இந்த போரில் ஈடுபடவில்லை என்று கூறியிருக்கின்றது. ஆனால் சற்று முன்னர் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்கா இருந்ததும் உதவி செய்ததும் தமக்கு தெரியும், ஆதாரங்களை வெளியிடுகின்றோம் என்று கூறியிருக்கின்றார். எனவே விவகாரம் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல.
இந்த விவகாரத்தை எப்படி முடிப்பதென்பது யாரும் அறியாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக ஈரான் இஸ்ரேல் போரில் இன்று வெளியாகி இருக்கின்ற சர்வதேச நிபுணர்களினுடைய ஆய்வு கட்டுரைகள் அனைத்தையும் தொகுத்த சிறப்பு வடிவமாகும். இது உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.